எல்லாருக்கும் வணக்கங்க. ரெண்டு உயிருக்கு உயிரான நண்பர்கள் பேசிக்கிட்டு ரோட்டில் போயிட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு நண்பன் சொல்லுவான், டேய் நண்பா வாயேன் சினிமா தேட்டருக்கு போகலாம், அங்கே சூப்பரான படம் ஒன்று போட்டிருக்காங்க, நிம்மதியாக ஜாலியாக இந்த வெயிலுக்கு அங்கே போய் நம்ம என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னும் பொழுது இன்னொரு நண்பன் சொல்லுவான், இல்லைடா நண்பா, கோயில் கும்பாபிஷேகம் நடந்திருக்கான், அது ஒரு 48 நாளுக்குள்ளே போகணுன்றாங்க, போனால் புண்ணியமா, நீ வாயேன் அங்கே போகலாம் அப்படின்னும் போது, இல்லைடா கண்ணா, இது எனக்கு இப்போ கோயிலுக்கு வர மூடெலாம் இல்லை, நான் போய் சினிமா தேட்டருக்கே போகிறேன், நீ கோயிலுக்கு போ, நம்ம திரும்பவும் சாயந்தரம் சந்திப்போம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்க. இவன் சினிமா தேட்டருக்கு போவான், அவன் கோயிலுக்கு போவான். சினிமா தேட்டருக்கு போன ஒரு நண்பன் அந்த படம் நல்லா இல்லை, அவனுக்கு பிடிக்கவே இல்லை சுத்தமாக. அடடா, என் நண்பன் கோயிலுக்கு கூப்பிட்டான், நான் கோயிலுக்கு போயிருந்தா எவ்வளோ நிம்மதியாக இருந்திருக்கும், இந்த படமே பிடிக்கல, எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, என்ன பண்ணுறதுனே தெரில, டிக்கெட்டை வாங்கிட்டோம், வேறு வழியில் உட்காந்து பார்த்து தான் ஆகணும்னு சொல்லி இவனோட நினைப்பு இருக்கும். கோயிலுக்கு போனான் பார்த்தீங்களா, அங்கே அந்த கோயிலில் அவனுக்கு சாமி கும்பிட்ற மூடே கிடையாது. அவனுக்கு மனசு ஃபுல்லாகவே இந்த தேட்டருக்கு போனானே அந்த நண்பன் மேலேயே இருக்கும். ஜாலியாக தேட்டருக்கு போனான், நான் தான் கோயிலுக்கு வந்துட்டேன், அவன் நல்லா படம் பார்த்துட்டு இருப்பான், நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருப்பான், நான் தான் வேஸ்ட் பண்ணிட்டேன் என்னோட டைம்னு இவன் சிந்திப்பான். ஸோ ரெண்டு நண்பர்களுக்கும் வேறு வேறு சிந்தனைகள் ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனால் செய்கிற காரியமோ வேற வேற. இவன் தேட்டர், அவன் கோவில். அவங்க மனசு அந்த இடத்துல நிலைக்காது. இப்போது இதை எதுக்காக சொல்ல வரேன்னா, தியானத்தின் மூலமாக உங்கள் மனதை நிலைப்படுத்துவதற்கு ரொம்ப ரொம்ப சாத்தியமான விஷயங்க. தியானம்னு ஒன்று போர் அடித்து வேற ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிடாதீங்க, நின்று கேளுங்க, சூப்பராக இருக்கும். தியானம் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். இப்போது இதில் நான் என்னோட முறைகளை பற்றி எதுவுமே சொல்ல போகிறதில்ல, ஓஷோ சொன்ன விஷயங்களை தான் நான் சொல்ல போகிறேன். ஓஷோ இந்த தியானத்தோட தன்மைக்கு ஒரு அழகான ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பார். ஈஸியான வழி அது. தியானத்தில் ரெண்டு விதம் இருக்குங்க. ஒன்று நிர்விகற்ப தியானம், இன்னொன்று விகற்ப தியானம். இப்போ நிர்விகற்ப தியானம்னா என்னன்னா ஒரே தன்மை அப்படின்றது. இப்போது நமக்குள்ளவே நாம் ஒன்றி இருத்தல், அதாவது நம்ம மனம் தண்ணியை போன்றது. வெளியே இருக்கிற பொருளை பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி எப்படி பாத்திரத்தில் அந்த ஷேப்பை எடுத்துக்குதோ அதே மாதிரி மனம் ஒரு பொருளை பற்றும் பொழுது, பார்க்கும் பொழுது அதோடைய ஷேப்புக்கு அது போய் நமக்கு புரிய வைக்குது. அதனால் மனம் அதில் போவதனால் நம்ம புரிஞ்சிக்கிறோம், அதன் கூட இருக்கிறோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பாம்பை பார்க்கும்போது பாம்போட வடிவத்தை அது எடுத்துக்குது. நல்ல ஒரு விஷயத்தை பார்க்கும்போது, ஒரு உணவை பார்க்கும்போது உணவுடைய வடிவை எடுத்துக்குது. இதனால் நம்ம அதை புரிஞ்சிக்கிறோம், செய்கிறோம். இதெல்லாம் வேறு பக்கம், அதை பற்றிய பேச்சு நமக்கு இல்லை. ஆனால் இந்த மனமானது அப்படியே 90 டிகிரி உள்ள திருப்பி நம்மளுடைய இருப்பு நிலையில் அப்படியே பற்றிக்கணும். இப்போ இந்த இருப்பு நிலையில் பார்க்கும்பொழுது இந்த கண்ணாடியில் எப்படி பிரதிபலித்து நம்ம முகத்தை காட்டுதோ அதே போல் இந்த மனம் என்னும் கண்ணாடியில் அந்த ஆன்ம உணர்வு, நம்மளுடைய இருப்பு உணர்வு பிரதிபலிக்க ஆரம்பிச்சிடும். பிரதிபலிப்பு ஆரம்பித்த உடனே இந்த மனம்தான் தண்ணியை போன்றது இல்லையா, அதை பற்றி கொள்ள ஆரம்பிக்கும். ஸோ இதை எப்படி அடையணும் அப்படின்றத தான் ஓஷோ அழகான ஒரு வழிமுறையை சொல்லியிருப்பார். அதை ஒரு ஷார்ட் அண்ட் சிம்பிளாக சொல்லி முடிச்சிடுறேன். இப்போது நாம் சாப்பிடும் பொழுது சாப்பிட மட்டும் செய்கிறதில்ல, சாப்பிடும்போது நமக்கு பலவித எண்ணங்கள் வரும். ஏன்னா நம்மளுடைய மனசு தான் டேப் ரெக்கார்டர் ஆச்சு, வீடியோ ரெக்கார்டர் ஆச்சு, எல்லாத்தையும் வீடியோவையும் பதிவு பண்ணிக்கும், ஆடியோவையும் பதிவு பண்ணிக்கும். இந்த ஆடியோவும் வீடியோவும் நம்ம சாப்பிடும் பொழுது தான் நமக்கு ரீவைண்ட் ஆகி காட்டிக்கிட்டே இருக்கும். என்னடா இது, அன்னைக்கு நடந்த விஷயம், இன்னைக்கு நடந்த விஷயம், இதெல்லாம் காட்டி சாப்பாட்டில் நம்ம கவனம் இருக்காது. எப்படி தேட்டரில் இருக்கிற நண்பனுக்கு கோயில் ஞாபகம் வந்ததோ அதுபோல் நம்ம சாப்பாட்டில் இருக்கும்பொழுது வேற ஒரு ஞாபகம் வரும். இப்போது இந்த ஞாபகங்களை தடுக்கணும்னா, இந்த பதிவுகள் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும்னா ஓஷோ சொல்கிறது ஒரே ஒரு வழி, கவனிக்க சொல்கிறாரு. உன்னுடைய கவனத்தன்மை முதல்ல வெளியிலிருந்து ஆரம்பிக்கட்டும், அப்போ தான் நீ உள்ளே போகும்பொழுது உன்னை கவனிக்க முடியும் அப்படின்வாரு. இப்போது கீதையில் கண்ணபிரான் சொல்லியிருப்பார் கர்மயோகம்ன்றத. இந்த கர்மயோகம் உன் கர்மத்தை செய்து கொண்டிரு, அதன் பலனில் உன் கான்சன்ட்ரேஷனை கொண்டு போகாத, உன்னுடைய கர்மத்தில் மட்டும் உன்னுடைய கான்சன்ட்ரேஷன் கவனத்தை வை அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுபோல் ஓஷோ அதை தான் இப்போ நமக்கேற்றாற் போல் அப்டேட் பண்ணி சொல்கிறாரு. அதாவது சாப்பிடும் பொழுது சாப்பிட்றத மட்டும் உணர்வாக செய்யணும், நடக்கும் பொழுது நடக்கிறத மட்டும் கவனிக்கணும். உங்களுக்கு பலவித எண்ணங்கள் வரலாம், ஆனால் அந்த கவனங்களுக்கு, அந்த எண்ணங்களுக்கு உங்களோட கவனத்தை செலுத்தி நீங்கள் உயிர் கொடுக்கக்கூடாது. உங்களுடைய கவனம் உயிர்ப்பாக இப்போ நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த வேலையில் மட்டும்தான் இருக்கணும். நடக்கும்பொழுது நடக்கிறத கவனிக்கணும், நீங்கள் சாப்பிடும்போது சாப்பிட்றத கவனிக்கணும். என்ன வேலை செய்கிறீங்களோ அந்த வேலையில் மட்டும் உங்கள் கவனத்தை செலுத்துங்க. இடையிடையே மாறும், ஆனால் திரும்ப திரும்ப கவனத்தை வேலையிலேயே செய்ய வைக்கும் பொழுது நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சி கிடைக்க ஆரம்பிச்சிடுது. இப்போ என்ன ஆகுது, நம்மளுடைய கவனத்தன்மை ரொம்ப ஷார்ப்பாயிடுது, பெருகிடுது. இப்போ தூரத்தில் இப்போ நீங்கள் சும்மா வேணா உட்காந்து கண்ணை மூடிட்டு தியானம் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், தூரத்தில் எங்கேயோ ஒரு காக்கா கத்தும், அதுவும் உங்களுக்கு கேட்கும். அந்த அளவுக்கு உங்களுடைய கவனத்தன்மை ஷார்ப்பாயிடும். அந்த ஷார்ப்பாகிற கவனத்தின் மூலமாக அப்படியே உங்களுக்குள்ள உங்களை கவனிக்க ஆரம்பிங்க. இப்போ உங்களை கவனிக்க ஆரம்பிக்கிறதுனா நிறைய பேருக்கு ஒரு கேள்வி எழும், நான் தான் இப்போ தூக்கம் இல்லாமல் முழிச்சிட்டு தானே இருக்கேன், உணர்வோடு தானே இருக்கேன், உணர்வு இருக்கிறதுனால தான் நீ பேசுகிறத என்னால் கேட்க முடியுது அப்படியெல்லாம் சொல்லலாம். ஆனால் நமது மனம் சிதறி சிதறி கிடக்குது. இதை முழுமைப்படுத்த வேண்டும். அதுதான் ஓஷோ சொன்ன அந்த டெக்னிக்ஸ் எல்லாம். இந்த முழுமைப்படுத்தப்பட்ட மனமானது நம்மளுடைய இருப்பு உணர்வை கவனிக்கணும். அந்த இருப்பு உணர்வு என்னன்றதையும் இப்போ நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் சொல்லலை, ரமண மகரிஷி போன்ற பெரியவர்கள் எல்லாருமே சொன்னது தான் இதெல்லாம். நீங்கள் ரூமுக்கு போன உடனே லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணி படுத்துருங்க. படுத்துட்டு நீங்கள் இல்லை, உங்கள் உடம்பு இல்லை, எல்லாம் கரைஞ்சி காற்றோட போயிடுச்சு, காணாமல் போயிடுச்சு. ஆனால் அங்கே நீங்கள் ஒரு கவனிப்புத்தன்மையை கவனிப்பீங்க, அதாவது ஒரு இருப்புத்தன்மையை கவனிப்பீங்க.
அது வந்து நீங்கள் கண்ணை மூடினாலும் எல்லாம் இருட்டாக இருந்தாலும் உடல் கிடல் எதுவும் நினைக்காம உங்களுடைய இருப்பு உணர்வை நீங்கள் கவனிக்க ஆரம்பிக்கும் பொழுது அந்த இருப்பு உணர்வு உங்களுக்கு பளிச்சுன்னு தெரிய ஆரம்பிக்கும். எப்படி இருட்டுக்குள்ளே மெழுகுவர்த்தி எடுத்துன்னு போகும்போது அந்த மெழுகோட ஒளி நமக்கு பிரகாசமாக தெரியுதோ அதுபோல் உங்களுடைய இருப்பு உங்களுக்கு பிரகாசமாக தெரிய ஆரம்பிக்கும். அதைத்தான் நீங்கள் 24 மணி நேரமும் கவனிக்க பழகணும். அதுக்கு தான் ஓஷோ அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை நமக்கு கொடுக்குறாரு. இப்போ இந்த இருப்பு உணர்வை நாம் கவனிக்க ஆரம்பித்த உடனே 24 மணி நேரமும் கவனிக்கிற பக்குவம் நமக்கு வந்த உடனே அப்போ தான் மேஜிக் நடக்கும். உங்களுடைய ஆன்மா, உங்களுக்குள் இருக்கும் ஆன்ம பேரொளி உங்களை அரவணைக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் தான் பிரபஞ்சம் எல்லாம், இது நம்ம வழக்கமாக பேசுறது தான். ஸோ இந்த இருப்பு உணர்வு தான் நமக்கு ரொம்ப மெயின். இந்த இருப்பு உணர்வை கவனிக்கிறதுக்கு தான் எல்லா ஆன்மீக பாடங்களும் நமக்கு பாடம் எடுத்து கொண்டிருக்கிறது. இந்த இருப்பு உணர்வுக்குள்ளே போகிறது தான். அதாவது வைகுண்ட ஏகாதசி அன்றைக்கி பார்த்தீங்களா, நீங்கள் நல்லா நைட்டு ஃபுல்லாக கண்ணை முழிக்கணும். அது எப்படின்னு தெரியல எனக்கு. நான் வைகுண்ட ஏகாதசி அடுத்த நாள் கண்ணை முழிப்பீங்களா என்னன்றது தெரியல. ஆனால் அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் கோயிலுக்கு போனோடனே வைகுண்ட வாசல் திறக்கப்படும், அதுக்குள்ளே நீங்கள் என்ட்ரி ஆகுங்க. இதுதாங்க தூங்காமல் விழிக்கணுன்றது. என்ன தெரியுமா? நீங்கள் தூங்காமல் விழிக்கணுன்றது இந்த உடல் அளவில் நடக்கிறது இல்லை. தூங்காமல் விழிக்கிறதுன்றது உங்களுடைய கவனத்தன்மை உங்கள் இருப்பு உணர்வுக்குள்ளே இருக்கிறது தான் அந்த தூங்காமல் விழிப்பு உணர்வு. அந்த விழிப்புணர்வை நீங்கள் அடைஞ்ச பிறகு நிச்சயமாக உங்களுடைய வாசல் திறக்கப்படும், வைகுண்ட வாசல் திறக்கப்படும். அதாவது உங்களுடைய இருப்புணர்வு தன்னாலேயே அந்த வாசலை திறந்துரும். அந்த வாசல் திறந்த பிறகு நீங்கள் சொர்க்கத்துக்கு போயிடுவீங்க. சொர்க்கம் என்றால் நிரந்தரமான பேரின்பம் கொண்டது தான் சொர்க்கம். சொர்க்கம் எங்கேயோ ஒரு இடத்துல மூலையில் இல்லை, நரகம் ஒரு இடத்துல மூலையில் இல்லை. உங்களுக்கு எல்லாமே இங்கேயே தான் இருக்குது. ஆனால் நான் சொல்கிற சொர்க்கம் பேரானந்தம், நிரந்தரமான பேரானந்தம். நமக்கு இந்த உலக வாழ்க்கை ஜாலியாக தாங்க இருக்கும், பேரானந்தமாக இருக்கலாம். நெகட்டிவ்ஸ் எல்லாத்தையும் போக்கிட்டு பாசிட்டிவாகவே எல்லாம் பேசினா நமக்கு பேரானந்தம் தான். ஆனால் அந்த பேரானந்தம் நொடிக்கு நொடி திருப்தி தராமல் மாறிக்கிட்டே இருக்கும். ஒன்றுத்தில் நீங்கள் ஒரு உணவை சாப்பிட்டா கூட அந்த சமயத்தில் போதும்னு இருக்கும், திருப்பியும் அந்த உணவு வேணும்னு நாக்கு கேட்குது இல்லையா? இங்கே எதையுமே கேட்காது, வெறும் ஆனந்தம் மட்டுமே இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு பொருள் கிடைச்சா தான் ஆனந்தம் ஆவீங்க இந்த உலகத்தில். ஆனால் இது பொருள் எதுவும் கிடைக்காமலேயே, எதுவும் இல்லாமலேயே, காரணம் இல்லாமலேயே ஆனந்தத்தில் லயித்திருக்கும். இந்த ஆனந்தத்தையும் பேரானந்தத்தையும் பெறுவதை தான் சொர்க்கம் என்று சொன்னார்கள். ரொம்ப போர் அடிக்குதா? கேளுங்க, நம்ம எல்லாருக்குமே நல்லது. ஏன்னா வாழ்க்கையில், இந்த உலக வாழ்க்கையில் எவ்வளோ விஷயங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கோம். டெய்லி சுக துக்கங்கள் இதெல்லாம் போராடிக்கிட்டு இருக்கோம். இந்த சமயத்தில் இந்த விதையையும் ஒரு நம்ம மனசோட மூளையில் போட்டு வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், என்னைக்காவது ஒரு மரமாக மாறி இது நமக்கு கண்டிப்பாக உதவியாக இருக்கும். ஏன்னா நாம் எல்லாரும் வந்தது அதற்காக தான். நாம் இங்கே வந்ததே நாம் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். அதுவும் ஆறாவது அறிவு பெற்றது. இப்போ ஓர் அறிவிலேருந்து நம்ம ட்ராவல் பண்ணி ஆறாவது அறிவு வரைக்கும் வந்திருக்கோம். ஓர் அறிவுனா என்ன? தொடுதல், பார்த்தல், கேட்டல், ருசித்தல், உணர்தல், இதெல்லாம் தான் அஞ்சாவது அறிவு வரைக்கும். ஆறாவது அறிவு இது எல்லாத்தையும் உணரக்கூடிய அறிவு, கவனிக்கக்கூடிய அறிவு. அது நம்மையும் கவனிக்கும். இப்போ ஓஷோ சொன்ன மாதிரி அதெல்லாம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ண உடனே இந்த நிர்விகற்ப தியானம் உங்களுக்குள்ள ஆரம்பமாயிடும். அந்த ஆரம்பமான உடனே உங்களுடைய அந்த இருப்பு உணர்வு அப்படியே பிரகாசமாக தொடங்கும், வலுப்பெறத் தொடங்கும். இதனால் வரைக்கும் வலுப்பெறலை. ஏன்னா நம்மளுடைய இருப்பு உணர்வில் நாம் இல்லை, நம்ம மையத்தில் நாம் இல்லை, வெளியில தான் இருந்துட்டு இருந்தோம். இப்போ நம்ம இருப்பு உணர்வில் இருக்கும் பொழுது உலகமே வேறு பரிணாமத்தில் நம் கண் முன்னால் காட்சி அளிக்கும். அந்த காட்சி வரும் பொழுது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக தியான நிலையிலிருந்து சமாதி நிலைக்கு போயிடுவோம். சமாதி நிலை என்பது இப்பொழுது இறந்தவங்களை போய் கட்டி இது பண்ணுற அந்த சமாதி அல்ல. ஆதிக்கு, நம்முடைய மூலத்துக்கு சமமாகும் நிலை நமக்கு ஏற்படும். இந்த நிலையை அடையிறதுக்காக தான் ஒவ்வொரு உயிரும் பலவித அவதாரங்களை எடுத்துக்கொண்டிருக்கிறது. அந்த அவதாரமாக, கடைசி அவதாரமாக நாம் இந்த கல்கி அவதாரத்துக்கு வந்திருக்கோம். இந்த அவதாரத்தை நிறைவு செய்வோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.